Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஸ்ரீரங்கத்தில் நாளை தேரோட்டம் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலிலிருந்து பட்டு வஸ்திரம், கிளிமாலை உள்ளிட்ட மங்கள பொருட்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தினேஷிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் தினேஷ், இந்த நிகழ்வின் சிறப்புகள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுவதும் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவிலிலிருந்து ஆண்டுதோறும் விருப்பன் திருநாள் எனப்படும் சித்திரை திருவிழாவின் போது நம்பெருமாளுக்கும் உபநாச்சியார்களுக்கும் விஸ்திர வஸ்திர மரியாதை செய்யப்படுவது வழக்கம். அதன்படி இன்றைய தினம் இன்று காலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவிலிருந்து ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமிக்கும் உற்சவர் நம்பெருமாள் தாயாருக்கும் பட்டு வஸ்திரங்கள் மற்றும் அரங்கநாயகி தாயாருக்கு நாச்சியார்களுக்கும் பட்டு புடவைகள், கிளி மாலை உள்ளிட்ட மங்கள பொருட்கள் அனைத்தும் எடுத்து வந்தனர். இதனை ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் செயல் அலுவலர் லட்சுமணன் தலைமையில் பட்டாச்சாரியர்கள் நிர்வாகிகள் எடுத்து வந்து ஸ்ரீரங்கம் கோவில் இணை ஆணையர் முன்னிலையில் பட்டாச்சாரியரிடம் ஒப்படைத்தனர். முன்னதாக நம்பெருமாளுக்கான வஸ்திரங்கள், பழங்கள் மற்றும் பூக்கள் யாவும் கருட மண்டபத்தில் இருந்து பிரகாரங்கள், திருக்கோவில் இருக்கக்கூடிய பிரகாரங்களில் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் மூலஸ்தானத்திற்கு எடுத்துச் சென்றனர். இதனைத் தொடர்ந்து நாளைய தினம் நடைபெற இருக்கும் சித்திரை தேரோட்டத்தின் போது இந்த வஸ்திரங்கள், கிளி மாலை உள்ளிட்ட மங்கள பொருட்கள் அனைத்தையும் இந்த பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அந்த வஸ்திரங்களோடு பக்தர்களுக்கு சித்திரை தேரில் நம்பெருமாள் காட்சியளிப்பார். மேலும் உபநாச்சியார்களுடன் இந்த சித்திரை தேரில் காட்சியளிப்பதால் நாளைய தினம் சித்திரை தேரோட்டம் என்பது வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளை உள்ளூர் விடுமுறை என்பதால் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் தற்போது திருக்கோவிலுக்கு வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து நம்பெருமாளை தரிசித்து வருகின்றனர். சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.
Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.